என்னென்னு சொன்னால், நான் வந்து ஜோன் மேரி ஜூட் சுகந்தன், சுண்டிக்குளத்தில் பூனத்தொடுவை என்ற பகுதியில் வந்து கரவலையை வளைச்சி வாரம். நான் வந்து வசிக்கிற இடம் வந்து கிளிநொச்சி, தற்காலிகமாக வசிக்கிறேன். இங்கே வந்து எங்களுக்கு ஒரு 30க்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் தொழில் செய்கிறார்கள். அதில் இரண்டு மூன்று பெண்கள், வயது போன பேர் தொழிலாளிகள் ஒரு அஞ்சாறு பேர் தொழில் செய்து வாரணும். எங்களோட தொழில் வந்து பாரம்பரிய தொழில் என்று சொல்லி முன்னைய காலத்தில் இடுப்பால் கட்டி இழுத்தது. அதற்கு பிறகு நாங்கள் இப்போ ஒரு 15 வருஷ காலமாக நான் தொழிலை புரிஞ்சு வாரேன். அதற்கு பிறகு வந்து டிராக்டரால் அனுமதி வழங்கப்படுறேன்னு சொல்லி சொன்ன பிறகு நாங்கள் அதற்கும் சிரமங்களை சந்திச்சு இப்போ இந்த நாரா நிறுவனத்தால் வந்து சுண்டிக்குளம் பகுதியில் பரிசீலித்து, உடப்பு புத்தளம் பகுதியில் பரிசீலித்து எங்களுக்கு அனுமதியை வந்து வழங்கினவ. அதன் அடிப்படையில் அதன் பிறகு நாங்கள் வீஞ்சுள்ள டிராக்டரை எடுத்து அதற்கு லீசிங் எல்லாம் போட்டு இன்றைக்கு ஒரு 4 வருஷ காலமாக லீஸ் போட்டு அதை வந்து தொழிலாக புரிஞ்சு கொண்டு வாரோம். இப்போ திடீரென்று இந்த இவரிடம் ஆரம்ப இப்போ 19ஆம் தேதி எங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்தது. இயந்திரங்களை பாவிச்சு தொழில் செய்ய இயலாது, தொழில் செய்தால் அனுமதி வழங்கப்பட மாட்டாதுன்னு சொல்லி ஒரு மெசேஜ் வந்திருக்கு நீரியல் வளத்துறையால். அது வந்து எங்களால் வந்து ஜீரணிக்க முடியலாது. என்னென்னு சொன்னால், அந்த நாளையில் இடுப்பால் கட்டி இழுத்த தொழிலாளி வந்து அது கரையை மீன் இறங்கிச்சு. இப்போ வந்து நவீன தொழில்கள், இந்தியன் தொழில் வந்து நவீன தொழில்கள், மற்ற நவீன தொழில்களை பாவிச்சு மீன் பிடிக்கிறபடியாக, பெரிய பெரிய இயந்திரங்களை பாவிச்சு மீன் பிடிச்சி ஓடி கடலில் ஓட்டம் ஓடி மீன் பிடிக்கிறபடியாக மீன்கள் வந்து கரை உறங்குற தன்மை குறைவு. இப்போ அதனால் வந்து ஒரு குறிப்பிட்ட முந்தி வந்து நாங்கள் ஒரு 100-200 மீட்டருக்குள்ள தொழிலை செஞ்சோம் அது முந்தைய காலத்தில். இப்போ நவீன முறை வந்து அந்த நாளையில் வண்டில் மாட்டில் போனாங்க, இப்போ வந்து வாகனத்தில் போகிறோம். அதை வந்து திரும்ப அதே இதுக்கு 79ஆம் ஆண்டு சட்டத்துக்கு திரும்ப எங்களை போக சொன்னால் அது சாத்தியப்படாது. என்னென்னு சொன்னால், முந்தி கொழும்புக்கு போகிறேன்டாலும் என்னத்தில் போனவன் இப்போ வந்து கொழும்புக்கு போகிறதுக்கும் வாகனத்தில் தான் போகிறோம். அதே மாதிரி இப்போ வந்து பழைய காலத்தை மாதிரி முதல் உணவு சாப்பிட்டவர் வந்து இப்போத்த உணவுக்கு வந்து வருத்த துன்பங்கள் கூட மக்களுக்கு கூட. ஆனால் விலையை இழுக்க சொன்னால் சுனாமிக்கு பிறகு மணல் சூடு கூட மக்களால் இயலாத என்ன வருத்தம் உள்ளாக்கள் தான் கூட. வருத்தக்காரர் எங்களோட வாடியல்லையும் கூடுதலாக இருக்கணும், கிளினிக் காட்டோட இருக்கணும். அதன் அடிப்படையில் எங்களுக்கு வந்து குறுகின கால அவகாசம் கொடுத்து இந்த கடத்தொழிலை செய்கிறதுக்கு வீஞ்சில் விலை இழுக்கிறதுக்கு ஒரு வருடமோ 2 வருட காலம் அனுமதி தர வேண்டும் என்றும் மாண்புமிகு அமைச்சரையும் ஜனாதிபதி அவர்களையும் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.